வணக்கம் Jeevan TV நேயர்களே, நான் உங்கள் யோகி. இந்த நிகழ்ச்சி தவம் தியானம் வித் யோகி. ஸோ நிறைய வரவேற்பெல்லாம் இருக்கு, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க உங்க நிகழ்ச்சியை. ஸோ பார்த்துக்கிட்டு மட்டும் இருக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ எப்பப்பெல்லாம் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம் அப்போல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தயவுசெய்து பாருங்க, ஓகேவா? எஸ். ஸோ போன டாபிக் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்தோம், காற்று டு கரிசோறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். என்ன உணவு சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு ஒரு டாபிக், ரொம்ப முக்கியமான டாபிக். அடிக்கடி வந்து நம்ம பழைய காலத்துல வந்து நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் சொன்னது, இப்போ இருக்கவங்களும் அதிகமாக உங்க காதுல கேட்கக்கூடிய அந்த ஒரு வசனம் என்ன அப்படின்னா, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே. நான்லாம் வந்து சின்ன வயசுல இருக்கும்போதெல்லாம் இதெல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்மளுக்கே ரொம்ப கடுப்பா இருக்கும். என்னடா அது எப்படி கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்யறோம், பலனை எதிர்பார்க்காம எப்படி நம்ம வேலை செய்யறது, பலனை எதிர்பார்க்காம எப்படி வேலை செய்யறது? அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்றதான் நான் இங்க வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஏதோ ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஒரு ஒர்க் பண்றீங்க, எதுவா இருந்தாலும் சரி. அப்ப நீங்க அதை வந்து முயற்சி எடுக்கிறீங்க. அதுக்கு வந்து இந்த தூள உடல், இந்த உடலை வச்சு நீங்க இந்த உலகத்துல வந்து முயற்சி எடுக்கிறீங்க. முயற்சி எடுக்கும் போது உங்க மைண்ட் என்ன பண்ணும், அதை பண்ணு, இதை பண்ணு, இதை பண்ணு, 1008 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். அது எல்லாத்தையும் பண்ணுவீங்க, எல்லாம் எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. போட்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன நடக்கும்னா, போட்டுக்கிட்டே இருக்க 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 நம்ம மனசு சும்மா இருக்குமா? ஏய் இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கியே, என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னு கொஸ்டின் கேட்கும். அப்ப நம்ம வெளியில பார்ப்போம், ரிசல்ட் பெருசா வந்திருக்காது, அவுட்புட் பெருசா இருக்காது, நம்ம நினைச்ச அளவுக்கு அந்த காரியத்து மேல சக்சஸும் அவ்வளோவா வந்திருக்காது. அப்ப நம்ம மைண்ட் என்ன பண்ணும், உடனே சும்மா இருக்குமா? இந்த ஒண்ணு நம்ம மைண்ட் என்ன சொல்லும், இல்ல இல்ல இன்னும் எஃபர்ட்ஸ் போடு அப்படின்னு. இல்லையா, இவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு பண்ணிருக்க, ஏதாவது நடந்திருக்கா, இது உனக்கு தேவையா, அதுக்கு நீ வேலையை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு மைண்ட் சொல்ல ஆரம்பிக்கும். ஒண்ணு மைண்டு ரொம்ப பயங்கரமா டென்ஷனோட அடுத்து பண்ணுன்னு சொல்லும், இல்லையா இது உனக்கு தேவையில்லாத விஷயம்னு சொல்லும். அப்ப நம்ம ரெண்டு வகையில, ஃபர்ஸ்ட் வகை அடுத்து மறுபடியும் எஃபர்ட்ஸை போட்டுக்கிட்டே இருப்போம், இது பண்றோம் பண்றோம் பண்றோம்னு பண்ணும்போது அதுக்குண்டான எஃபர்ட்ஸ் மறுபடியும் கிடைக்காம இருக்கும். அப்ப மைண்ட் என்ன சொல்லும், இது நம்மளுக்கு தேவையில்லடா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின்ல வந்து நிற்கும். நம்ம கான்பிடன்ஸை அது உடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இப்ப செகண்ட் ஸ்டேஜ் பாருங்க, இது தேவையில்லை அப்படின்னு ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவோம் நம்ம, ஒருவேளை நம்ம அதை பண்ணியிருந்தா சக்சஸ் ஆயிருக்குமோ, இதை பண்ணியிருந்தா சக்சஸ் ஆயிருக்குமோ, நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்த நிகழ்வுக்கு போக ஆரம்பிப்போம். அப்ப நம்மளோட எனர்ஜி கான்சென்ட்ரேஷன்ல டைவர்ஸ் ஆகுது. நிறைய இடத்துக்கு போகும்போது என்ன நடக்குது அப்படின்னா, உங்க எனர்ஜி ஸ்பிளிட் ஆகும்போது என்ன சிதறலதாகுது, என்ன குவியல் ஆக மாட்டேங்குது. அப்போ வந்து நீங்க எதை செய்யணும்னு நினைச்சீங்களோ, நினைக்கிறது மட்டும் இல்லாம அந்த நினைக்கிறதுங்கிறது உங்க மைண்டு சொல்றது, இதை செய்யுன்னு சொல்றது உங்க மைண்டு தான். ஒரு பர்டிகுலர் டைம்ல ரிசல்ட் தெரியாட்டி ஐயோ ரிசல்ட் வரலையே, இவ்வளவு பண்ணியே ஒன்றும் கிடைக்கலையேன்னு பேனிக் ஆகுறது உங்க மைண்டு தான். இது வேணான்னு குவிட் பண்றதும் உங்க மைண்டு தான். இன்னும் ட்ரை பண்ணுன்னு சொல்றது மைண்டு தான். ட்ரை பண்ணி கிடைக்காட்டி இதெல்லாம் உனக்கு தேவையான்னு சொல்றது மைண்டு தான். அப்போ ஒரு மைண்டு எத்தனை வகையான ஃபார்ம்ஸ் ட்ரை பண்ணுது பாருங்க. அப்ப கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு செயலை செஞ்சுட்டு அதை விட்டுருங்க. அப்படின்னா பலனை எதிர்பார்க்காதீர். பலனை எதிர்பார்க்காதீங்கன்னா அந்த ரிசல்ட்டை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ரிசல்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ண அடுத்த செகண்ட்லயே உங்களுக்கு உங்க மைண்ட் ஆங்ஷியஸ் ஆகுது. ஆங்ஷியஸ்னா ரிசல்ட் மேல ஒரு பற்று வந்துருது. அதை பத்தி என்னடா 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 நம்ம அடிக்கடி அதிக தோடுறோம். ஆன்சைட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட் போறோம். ஆன்சைட்டினா ரிசல்ட் எங்கன்னு தேடி தேடி பார்த்துட்டு ஒவ்வொரு செகண்டுக்கு ரிசல்ட் பார்ப்போம், ஒவ்வொரு செகண்ட் ரிசல்ட் பார்ப்போம். அது ரிசல்ட் வராட்டி நம்மளுக்குள்ள டென்ஷன் ஆகி நம்ம டிப்ரெஷனுக்குள்ள போவோம். அப்ப நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன், இன்னைக்கு இப்ப என்னைய பொறுத்தவரை இன்னும் 2 வீடியோ நான் போட போறேன். போட்டு நான் பாட்டில் விட்டுருவேன். அதை விட்டு நான் டெய்லி உட்காந்துட்டு எத்தனை வியூ வந்திருக்கு, 74, 75, 76. அப்ப யோசிப்பீங்கன்னா நான் 74 பேர் தான் பார்த்துருக்காங்க, போன வீடியோ 1000 பார்த்தாங்க, இப்போ 300 பார்த்துருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தா அப்ப என்ன ஆகும் மைண்டு? அதுக்கு பேர் தான் ஆன்சைட்டி. அப்ப என்னுடைய வேலை என்ன, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் நல்லா சொல்றது என் வேலை. அதை வந்து பார்த்து அடுத்த லெவல் போறதுங்கிறது அது அடுத்து அடுத்து வர. அப்ப கடமை செய், பலனை எதிர்பார்க்காதே. அப்ப நீங்க ஒரு கடமையை செஞ்சுட்டு நான் செய்த காரியம் நல்லதா செஞ்சிருக்கேன், இதுக்கான ரிசல்ட் எனக்கு கண்டிப்பா வரும்னு நம்பிட்டு உங்க வேலையை அடுத்து பார்க்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்றீங்கன்னா, அந்த சக்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கமாண்டிங் கண்ட்ரோலிங் பவரை நீங்க வெளியில இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி, அதுதான் கடவுளுங்கிற ஒரு சக்தி கொடுத்துட்றீங்க. சொல்லும் போது என்ன சொல்றீங்க, நான் என்னுடைய முழு முயற்சியோட இது கண்டிப்பா சக்சஸ் ஆகும் நினைச்சு நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லும் போது அந்த சக்சஸ்ங்கிற வார்த்தை ஒலிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த சக்சஸுக்கான பாதை தேடி எங்கேயோ வரும். நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா வந்து நிற்கும். இதுக்கு பேர் தான் கடமையை செய் பலனை எதிர்பார்க்குறது. இதை தான் வந்து எங்க பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய கடமையை செய், வெற்றியோ தோல்வியோ அது என்னிட விட்டுரு, அவ்வளவுதான். நீ என்ன பண்றியோ பண்ணு, ஆனா அதை வெற்றியோ தோல்வியோ என்னிட்ட ஒப்புடிச்சு, அவ்வளவுதான். இதை தான் கிருஷ்ணா சொல்றாரு, அவ்வளவுதான். அப்போ வந்து வெற்றி தோல்விங்கிறது கடவுள்கிட்ட விற்று அப்படிங்கிறது ஏதோ வந்து நீங்க வந்து உங்களுடைய பொறுப்பை விடுறது கிடையாது, அது மேல இருக்கிற பற்றை விடுறீங்க, அவ்வளவுதான். நீங்க ஒரு விஷயத்து மேல பற்றை வச்சு வச்சு வைக்கும் போது என்ன ஆகும்னா, உங்க மைண்டுங்கிற குரங்கு சும்மா இருக்காது, அது சுரண்டிக்கிட்டே இருக்கும். அது அப்போ ஒரு இடத்த கான்பிடண்டா நான் இதை பண்ணியே ஆவன்னு முடிவு பண்ணி இறங்கி அதுக்கான எஃபர்ட்ஸை போடுற நீங்க உங்க ஐம்புலன்கள்ல எஃபர்ட்ஸை போட்டுட்டீங்க, அது ஐம்புலன் ரிசல்ட் வர்றதுக்கு மேபி லேட் ஆகலாம், 1-2 நாள் விட, அதுக்குள்ள நம்ம மைண்டு நம்மளை சும்மா விடாது. அப்போ நான் ஒர்க்கை பண்ணிட்டேன், நான் இதை வந்து கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், இல்ல இயற்கையிட்ட ஒப்படைச்சிட்டேன், இல்ல கண்டிப்பா ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையோட வச்சுட்டீங்கன்னா மைண்டுக்கு நீங்க இடம் கொடுக்கல, மைண்ட் அடுத்தடுத்து அடுத்துக்கு யோசிக்க கொடுக்கல, நீங்க பற்ற அப்படின்ற ஒரு கான்செப்டை விட்டுட்டீங்க, அதுல இருந்து பற்ற மட்டும் நீக்கிட்டீங்க, அவ்வளவுதான். பற்ற நீக்கும் போது என்ன ஆகும், கடைசியா எந்த வார்த்தையில முடிச்சீங்க, நான் நல்லா பண்ணிருக்கேன், சக்சஸ் ஆகும், அவ்வளவுதான். அப்ப அந்த சக்சஸுக்கான நேரம் காலம் பகுத்து அது ஆட்டோமேட்டிக்கா உங்கள்கிட்ட வந்து சேரும். புரியுதுங்களா? இதுதான் எல்லாத்தோட மீனிங். கடவுள்கிட்ட ஒன்னா போய் எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒடுங்கிறது இல்லை, அந்த பற்று அந்த அட்டாச்மெண்ட்டை விடுறீங்க. You are detaching yourself from the result, அவ்வளவுதான். ஸோ இதை வந்து ஃபேமஸ் இன்டர்வியூல தோனி கூட வந்து சொல்லியிருப்பாரு, எப்படி நீங்க ரொம்ப கூலா இருக்கீங்க அப்படின்னா, வேற ஒண்ணும் இல்லை, நான் என்னுடைய எஃபர்ட்ஸ் போடுறேன் முழுக்க முழுக்க. ரெஸ்ட்ங்கிறது ரிசல்ட், ரிசல்ட் தான் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குது. நீங்க உங்களுடைய ஒர்க்கை நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க, வேற வழி இல்லை, ரிசல்ட் வந்துதான். ஒரு result is by product.
ரிசல்ட் வந்துதான் ஆகும், வேற வழியே இல்லை. இப்போ பால் இருக்கு, பாலை வந்து நீங்க தயிரா மாத்தலாம். நீங்க அதை போட்டுட்டீங்க, அந்த பழைய தயிரை கொஞ்சம் ஊத்துறோன்னே என்ன ஆகும், அது வச்சிருவீங்க. காலைல அது தயிர் ஆகித்தானே ஆகும். ஒவ்வொரு தடவை ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி தயிராச்சு தயிர் பார்த்துட்டே இருக்குமா? இல்லை இல்லை. அதே மாதிரி ஒரு விதையை ஊன்றோம், தண்ணி ஊத்துறோம், டெஃபினட்டா அது மரம் வரத்தான் போகுது, சிம்பிள். அதே மாதிரி நான் ஒர்க் பண்ற ரிசல்ட் வரத்தான் போகுது, அவ்வளவுதான். அந்த ஷூரிட்டியோட இருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? இதுக்கு பேர் தான் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. பலனை எதிர்பார்க்காதேன்னா அப்படி கிடையாது, அந்த பற்றை விட்டுருங்க, பலனை பத்தியான பற்றை விட்டுட்டு பலன் நம்மளுக்கு சாதகமா வரும்னு எண்ணத்தோட நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லா செயலும் வெற்றியாக அமையும், நேரம் காலத்தை பொறுத்து. ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த எபிசோடோட நம்ம இந்த பர்டிகுலர் டாப்பிக்கை நம்ம முடிக்கிறோம். அடுத்த எபிசோட்ல மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யோகி. இது தவம் தியானம் வித் யோகி. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஜீவன் தொலைக்காட்சி தாராபுரம். நன்றி, வணக்கம்.